காதலா காதலா காதலின் சாரலா காதலா காதலா காதலின் சாரலா.
காதலா காதலா காதலின் சாரலா.
வா வீட்டுக்கு போ. ஏன் கழுத்துட்ருக்க? வா.
வீட்டுக்கு போய்ட்டு மறுபடியும் வரணுமா?
ஆமாம், ஆட்டோ பார்க்கலையா?
வீட்டுக்கு கூட்டு போனால் வீட்டிலே தான் இருக்கணும், என் கூட இருக்கணும்.
நான் உங்ககிட்ட இருக்க மாட்டேன், எனக்கு இங்கே வேலை இருக்குது. வந்தது கொடையே பார்க்க தான். அவங்களோட ரூமில் இருக்கால.
சரி, நான் அங்கே போய் உட்காந்துருக்கேன் பாப்பாட்ட.
ரெஸ்ட் ரூம் போகணுன்னு இல்லை, வா வீட்டுக்கு கூப்பிட்டு போயிட்டு வந்த அப்புறம் விடுதேன், அங்கே இருந்துக்கோ.
நான் போகல.
அப்படி இருக்காத, வா.
இங்கே கூட்டு போங்க. அப்படி இல்லைன்னா வீட்டுக்கு போகிறதா வீட்டிலே தான் இருக்கணும். நீங்களும் அங்கே தான் இருக்கணும்.
வரலாம், இவ்வளோ வீட்டுக்கு கூப்பிட்டு போ. ஏன் என்னாச்சு? கூட்டு போ, கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிட்டு வைப்போம். பேசுறதுக்கெலாம் ஒன்றும் இல்லை, வீட்டில் கூட்டி கொண்டு விட்டு வைப்போம்.
நீங்கள் கூட்டு போகலையா?
நான் வரலன்னு சொன்னேன். எனக்கு எப்போ தோணுதோ அப்போ தான் நான் வருவேன். என்னை கட்டாயப்படுத்தாத போ.
ம் சரி, நான் பாப்பா தூக்கிட்டு போகிறேன், வீட்டிலே இருந்துக்கிறேன்.
என் வீட்டில் இருந்தாலும் சரி, இல்லை வேறு எங்கேயும் போயிருந்தாலும் சரி, எனக்கு ஒரு டென்ஷன் இல்லை. கிளம்பு.
ம் சரி. ஆட்டம் முடிஞ்சோடனே வீட்டுக்கு வந்துடுவீங்களா?
இப்போ தானே சொன்னேன், எனக்கு எப்போ வரணும்னு தோணுதோ அப்போ தான் நான் வருவேன்னு. வேறு என்ன கேள்வி கேட்டுட்ருக்க? போ, கிளம்பு.
தேனு இங்கே பாரு, அவள் அவள் வீட்டில் எல்லோரும் வந்திருப்பாவ. அவள் கூப்பிட்டாலும் போய் பேசிட்டு இருக்க கூடாது, புரியுதா? ஏம்மா அவள் கூப்பிட்டாலும் நான் போய் பேச மாட்டேம்மா, விடுமா. வேறு மகேஷ் கூப்பிட்டாலும் போயிட்டு இருக்காத, புரியுதா? சரிம்மா போகல. அப்பா எங்கே நிற்குன்னு பார்த்துட்டு வா. அவ நிற்கிற இடத்துல இருந்தால் கூட்டிகிட்டு வந்துரு. அப்புறம் அவனை ஏதாச்சும் சொல்லுவாவ, உங்கள் அப்பா ஏதாச்சும் சொல்லும், சண்டை வந்துடாம. சரிம்மா நான் பார்க்கேன். ரவி எங்கே பாரு, இப்போ தான் வராங்களோ அப்படி தான் நினைக்கேங்க்கா. ஏ தேனே தேனே, ஏம்மா சாமி மைனி போய் மைனி. ஏத்த ஏத்த எப்படி இருக்கீங்க? இப்போ தான் வரீங்களா? ஆமாம்மா இப்போ தான் வரோம். நீங்கள் ரெண்டு பேரும் எப்படி இருக்கீங்க? தம்பி எப்படி இருக்கான்? நாங்கள் நல்லா இருக்கோம் தே. ஏன் இவ்வளோ நேரம்? ஏத்த எப்படி இருக்கீங்க? தேனே எப்படி இருக்க? நல்லா இருக்கேன் பவி. இவன் ஏதோ கொஞ்சம் எழுதணும்னா எழுதி முடிச்சுட்டு போவோன்னா அதான் லேட் ஆகிட்டுமா. சின்னவனா எங்கே? நான் தூங்குறான்டா, பிரியா பார்த்துட்ருக்கேன். எங்கம்மா பெரிய தனியாக ரெண்டு பேரும்? இப்போ இங்கே தான் ரெஸ்ட் ரூம் போகிறோம். சுதாரா யாராச்சும் கூட்டம் தானே, நீங்கள் ரெண்டு ஒத்திர வரியா? அத்தை மைனியும் படுத்துருக்காவ, அதான் ஏக்கு டிஸ்டர்ப் பண்ணுவானே. பக்கத்தில் தானே, அதான் வந்து ரெண்டு பேரும். இருட்டுக்குள்ளே ஏமா ரெண்டு பேரும் தனியாக வரியா? தம்பி யாராச்சும் ஒருத்தரை கூட்டு வேண்டியதானே? இல்லை அவங்க ரெண்டு பேரும் உள்ள கோயிலில் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. சரி வாங்க நான் வரேன். அத்தை இருக்கட்டும், நாங்கள் போயிட்டு வரோம். ஆட்கள் நடமாட்டம் இருக்குல்ல, அப்புறம் என்ன? மாமா எங்கே? மாமா பற்றி தெரியாதா? நாளைக்கு தான் நம்ம வீட்டுக்கு வரோம். கோயிலில் தான் இருக்க, ஏதாச்சும் வேலை பார்த்துட்ருக்கோம். ம் சரிங்க அத்தை. சாப்பிட்டீங்களா? தேனி சாப்பிட்டியா? ம் நான் சாப்பிட்டேன். நாங்கள் சாப்பிட்டு தான் இப்போ வரோம். எஸ் தூங்கிட்டானா? ஆமாம் இப்போ தான் தூங்குதான். ஆமாம் தேனி ஏக்கு நீ வரவே இல்லை? நாங்கள் வந்து ரெண்டு நாள் ஆகுது. நாங்கள் அங்கே வர முடியல, வீட்டில் வேலை இல்லை, அதான்.
நீ ஏண்டி வரல? நான் அங்கே எதுக்கு? அங்கே எப்படி நான் வர முடியும்? நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வரலாம்ல. ஏன் அங்கே வந்தானே இதுக்கு மட்டும் வந்துட்டு தானே இருந்தேன். அத்தை மாமா வரட்டும், நீ வருவல்ல? வந்துட்டு தான் இருந்தேன், ஆனால் இனி வர முடியாது மைனி. அதான் எதுக்குன்னு கேட்கேன். அத்தை நீங்கள் வரான்னு சொன்னீங்களா? இல்லை மாமா சத்தம் அடிச்சா? அப்பா அம்மாவும் எதுவும் சொல்லலை. எனக்கு வர விருப்பம் இல்லை, அதான் நான் வரல. நீங்கள் வேணால் எங்கள் வீட்டுக்கு வாங்க. எஸ்ஸை கொண்டுட்டு வாங்களேன் வீட்டுக்கு. சரி, நாளைக்கு வீட்டில் வேலை இருக்கும்ல, மதியானம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு நாளை கழிச்சு வரோன்னா காலையில். நாளை கழிச்சு நான் காலேஜ் வருவேனே. சரி, ஈவினிங் வர வேண்டிய வரும், சரியா? ம் சரி, எஸ்ஸை கண்டிப்பாக கொண்டு வாங்க. சரி, கொண்டு வரேன். இப்போ இங்கே தான் தூங்கிட்டு இருக்கேன், வாயேன். இல்லைங்க, நீங்கள் மட்டும் இருந்தால் பரவாயில்ல, வேறவங்களாம் இருப்பாங்கல்ல. வேறு யார் இருக்கா? நம்ம வீட்டார்கள் தான் இருப்பாங்க. நீ வேறு யார்கிட்ட போய் பேச சொல்லுதோம். நம்ம வீட்டார்கள்லாம் எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும் மட்டும்தானே எனக்கு தெரியும். நீ என்ன பேச்சு பேசுகிற? இப்போ நாங்களாம் யாரு? நீங்கள் இருக்கீங்க, ரெண்டு அண்ணன் ரெண்டு மைனி இருக்கீங்க, இல்லைன்னு நான் சொல்லலை. இருந்தாலும் தேவை நீ என்ன பேச்சு பேசுகிற எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. அத்தை ஏன் இப்படி பேசுறா தேனு? சௌமியா பவி ரெண்டு பேரும் சொல்கிறேன் கேட்டுக்காங்க. நீங்கள் நம்ம வீட்டுக்கு வரணும்னா வாங்க, எத்தனை நாளாலும் வந்து இருந்துட்டு போங்க. ஆனால் தேனை அங்கே கூப்பிடாங்க, தேனும் வரமாட்டோம், நாங்களும் வரமாட்டோம் அந்த வீட்டுக்கு. அத்தை அது நந்தினி நீங்கள் வளகாப்பு வரலன்னு கோவம் தான், வேற ஒன்றும் இல்லை. மச்சானை பற்றி தான் உங்களுக்கு தெரியும்ல. மச்சான் நீங்கள் வளகாப்போட வரதுக்கு பர்மிஷன்லாம் கொடுத்துச்சு, ஆனால் நீங்கள் தான் வரல. மச்சான் வந்து சொல்லுதுன்னு தான் சொல்லிச்சு. நந்தினி தான் வேண்டாம் நான் சொல்கிறேன் அப்பா அம்மாட்டான்னு சொல்லிட்டு வந்து சொன்னேன். நீங்கள் வருவீங்கன்னு எதிர்பார்த்தா ரொம்ப, நீங்கள் வரலல்ல. நீங்களும் வரல, அத்தையும் வரலல்ல. அதான் நந்தினிக்கு ரொம்ப வருத்தமாயிடுச்சு. நந்தினி வருத்தப்பட்டால் மச்சான் தாங்கிக்கவே முடியாது. அதான் மச்சான் அன்னைக்கு எந்த கோவத்தில் அப்படி சொல்லியிருக்கும் பார்க்க வேண்டான்னு. அத்தை நீங்கள் வந்து பாப்பா பார்க்க வரலாம்ல. நீங்கள் வந்தீங்கன்னா நந்தினிக்கு கோவம் குறைஞ்சிரும். நந்தினிக்காக மச்சான் ஒன்றும் சொல்லாது. எப்படி நாங்கள் வந்து பார்க்கணுமாம்மா? அப்படிப்பட்ட வீட்டுக்கு நான் வந்து பார்க்கணும். அவன் எங்களை அடித்து கேவலப்படுத்தான் என் புருஷனை. நாங்கள் வெக்கமே இல்லாமல் அவன் வீட்டு படி ஏறி அவன் பிள்ளையவே பார்க்கணும் போனோமா. ஆஸ்பத்திரிக்கு என் பிள்ளைய பார்க்க போனோம், அப்பவும் பார்க்க விடல, என் பேத்தியும் பார்க்க விடலை. ஆ அங்கே வச்சு அசிங்கப்படுத்தினான், பொது இடம் கூட பார்க்காம. இப்போ அவன் வீட்டு படி ஏறி போய் நான் பார்த்து கூட வந்து நாங்கள் அசிங்கப்படணுமா? போதும் எங்களுக்கு அந்த ஒரு அடியே போதுமா. மீறி அவன் வீட்டுக்கு போயிட்டு அடித்தானா தாங்குற அளவுக்கு உங்கள் மாமாவுக்கு சக்தி இல்லை. அத்தை நீங்கள் என்ன சொல்கிறீங்க? எனக்கு ஒன்றும் புரியலை. ஏதோ அடித்தாங்கன்னு சொல்கிறீங்க, யார் யார் அடித்தா? ஏன் உங்களுக்குலாம் தெரியாதா? ஆஸ்பத்திரியில் உள்ள பார்க்க போனதுக்கு என் பொண்டாட்டி பிள்ளைய யாரும் பார்க்கக்கூடாது அப்படின்னு என் புருஷனே அடிச்சிட்டானே. அத்தை என்ன சொல்கிறீங்க? யார் யார் அடிச்சா? வேற யார் அடிக்க போகிறா? அவன் தான் பொண்ணையும் வளர்த்து கட்டி கொடுத்தது காணாதுன்னு அவங்கக்கிட்ட அடியே நாங்கள் வாங்க வேண்டியது இருக்கு. மச்சாவா? மாமா அடிச்சிட்டான். ஏன் உங்களுக்கு நம்ப முடியலையா மைனி? ஆமாம் தேனு, உண்மையாதான். மச்சான் கோவப்படும் இல்லைன்னு சொல்லல, ஆனால் கை நீட்டிட்டான். அவன் தான் அடிக்கும், இங்கே இருந்தாலும் எல்லாரையும் அடிக்காத.
மாமாவே அடிச்சிட்டான் தெரியுதா? எங்கள் அப்பாவை ஆஸ்பத்திரிக்கு எங்கள் அக்கா பார்க்க தானே போச்சு. எங்கள் அக்கா பிள்ளைய பார்க்கறதுக்கு எங்கள் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் ஆசை இருக்காதா? பார்க்க போகிறேன்னு சொல்லியிருக்கப்பா, அதுக்கு தான் பார்க்கக்கூடாதுன்னு அடிச்சிட்டாங்க தெரியுமா? அப்புறம் எப்படி மேனி நான் வீட்டுக்கு வருவேங்க? ஏன் உங்களுக்கு இவ்வளோ நாள் தெரியலையாகும்? என் பாலா சொல்லலையா பவி? இது உண்மையாகவே எங்களுக்கு தெரியாத. நீங்கள் இப்போ சொல்லலைன்னா இன்னுமே எங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. உண்மையாகவே எங்களுக்கு தெரியாது. ரெண்டு பேத்துக்குமே யாருக்குமே தெரியாது. ஏசப்பா என்கிட்ட சொல்லவே இல்லை. ரெண்டு பேரும் சொல்லாமல் தான் மறைச்சிருக்கானுவே. தெரியலையே எதுக்கு சொல்லாமல் இருந்தாங்கன்ட்டு. ஆனால் சொல்லலை. ஏன் அவளுமே அன்னைக்கு உள்ளே இருந்துக்கிட்டு பார்க்க வரக்கூடாதுன்னு தானே சொல்லியிருக்கானா? பாலா தான் சொன்னானே. ஏன் நந்தினியும் அப்படி சொன்னா? எதுக்கு அப்படி சொன்னானா தெரியல. அவளுக்கு தான் இப்போ புதுசாக வாழ் வந்துட்டுலாம். பிறகு பெற்றவங்க வேண்டாம்ல. ஏன் அவளுக்கு உங்கள் மேலே கோவம் இருக்காது. அவன் வளர போறலன்னு சும்மா ஒரு சின்ன கோவத்தில் இருந்தான், அதனால அப்படி சொல்லியிருப்பான். இன்ன வரைக்கும் ஆச்சு ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணி பெத்த அப்பனை அடிச்சிருக்கானே என்ன ஏதுன்னு கேட்டாளா? ஒரு வார்த்தை பேசியிருக்காளா? பெத்த அப்பனை விட அவன் தான் முக்கியம், நான் கூட இருக்கலாம். இத்தனை வருஷம் பெற்று வளர்த்ததுல என்ன பிரயோஜனம் இருக்குது சொல்லு? நாங்கள் நல்லா இருக்கும்போதே இப்படி ஆடிக்க விட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஆ நாளைக்கு இவனை நம்பி இருந்தேன்னா எப்படி பாப்பா எங்களை? அத்தை அப்படி சொல்லாதீங்க. தான் நாங்களாம் இருக்கோம்ல, பார்ப்போம். நந்தினியும் பார்ப்பான். ஏன் அப்படி சொல்லுதீங்க? எந்த பிள்ளையாட்டும் இப்படி இருக்குமா உலகத்தில் சொல்லு? பெத்தவனை அடிச்சிருக்கான், அவன் கூட இருக்காளா? அப்போ அவன் பெரிய ஆள் தானே. அவன் மேலே எவ்வளோ பாசம் வச்சிருந்துச்சு. ஆ உங்க மாமா உங்களுக்கு தெரியும்ல. ஒரு வார்த்தை எப்பா எப்படி இருக்கியே அப்படி இன்ன வரைக்கும் பேசியிருக்கலாம் ஃபோன் போட்டு. அவள் என்ன கேட்டாலும் செஞ்சு கொடுக்கும், வாங்கி கொடுக்கும். என்ன கேட்டாலும் சரின்னு தான் சொல்லும். அவ்வளோக்குள்ள புருஷன் பெருசாக போயிட்டான். ஒரு வேளை நல்லா சம்பாத்தியமானதான் எல்லாம் கேட்டதெல்லாம் வாங்கி கொடுப்பான். நம்ம அப்பாவால் என்ன வாங்கி கொடுக்க முடியும்னு நினச்சிட்டு இருக்காளா என்னமோ. ஏ நந்தினி அப்படி ஆசைப்படுற ஆளாத்தான். மச்சாட்ட ஏதாச்சும் வீம்புக்கு தான் கேட்பாள் ஒழிய மற்றபடி அப்படியெல்லாம் நினைக்கிற ஆள் கிடையாது. ஒரு நாள் ஒரு ஃபோனு கூட பண்ணி பேச முடியல. அந்த அளவுக்கு வேண்டாத ஆட்களாக தான் நாங்கள் இருக்கோம். அத்தை அப்படி சொல்லாதீங்க, வருத்தப்படாதீங்க. நாங்களாம் இருக்கோம்ல. உண்மையாகவே இதெல்லாம் எனக்கு தெரியாது. சரி விடுங்கம்மா, போயிட்டு வாங்க போங்க. எங்கள் தலையில் என்ன எழுதியிருக்கோ அதெல்லாம் நடக்கும். பிள்ளையும் கட்டி கொடுத்துட்டு அடியும் வாங்கணும். இன்னும் என்னென்ன அசிங்கம்லாம் படணுமோ தெரில. இந்த மனுஷனை நினச்சி தான் வருத்தமாக இருக்குது. என்ன செய்ய, நாங்கள் ரெண்டு பொட்டவையாக பெற்று வச்சுட்டோமே. பொட்டை பிள்ளைய கட்டி கொடுத்துட்டு தான் இப்போ அடி வாங்கிட்டே இருக்கோம். இதே இது ஆம்பளை பிள்ளையா இருந்துச்சுன்னா கேட்க முடியல. எங்கள் அப்பாவே அடிச்சேன்ட்டு கேட்க ஆள் இல்லைனால தான் கை வச்சுட்டு போயிட்டான். என்ன செய்ய, அடித்து கொன்னாலும் கேட்க ஆளாக இருக்குது. நான் சொன்னேன் எப்பாட்டா எவ்வளவோ படித்து சொன்னேன், கொடுக்காண்டா கொடுக்காண்டா அப்படின்னு கேட்டுச்சான். கேட்க மாட்டேன்னு கொடுத்துட்டு இப்போ கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கு. வேறு எங்கேயாச்சும் கட்டி கொடுத்துருந்தா கூட இப்படி அசிங்கப்படாண்டாம்லாமா நம்ம.
என்னாச்சு? தூங்க வராமல் என்ன பண்ணிகிட்ருக்கு? தூக்கம் வருது, வருதா பாரு. மாமா மாமா சத்தத்தை காணுமே. திருப்பி கோயிலுக்கு போயிட்டா என்ன? போனாலும் சொல்லாமையே போகுது. நம்ம தான் தூங்கலை, முழிச்சு தான் இருக்கோம். அப்புறம் எப்படி சொல்லாமல் போவோம்? மாமா மாமா மாமா
என்ன சொல்லு?
என்னாச்சு மாமா, தூங்க வரலையா? இல்லை படுத்திருக்கேன்.
தூங்கிட்டு தானே இருக்கேன். அப்புறம் தூங்கினவனை எழுப்பி தூங்க வரலையான்னு என்ன அர்த்தம்?
தூங்குறீங்களா? இங்கேயா? ஏன் ரூமுக்கு வரலையா?
ஏன் தெருவுலேயே படுத்து கிடக்கேன், வீட்டில் தானே படுத்து கிடக்கேன், வேற என்ன? போ.
மாமா எதுக்கு மாமா ஏன் இப்படி பேசுறீங்க?
வீட்டுக்கு எல்லாரும் எதுக்கு வந்தவ? ஆ எல்லாரும் என்ன வேலை பார்த்துட்டு இருக்கவ இப்போ?
எல்லாரும் எதுக்கு வந்தோம்? தூங்க வந்தோம். எல்லாரும் தூங்குதாவ, நீங்கள் ஏன் வர மாட்டேங்கிங்க ரூமுக்கு? ஹாலில் படுத்திருக்கீங்க.
ரூமுக்கு வந்து தூங்குறதா இருந்தால் ரூமுக்குலாம் வந்து படுத்திருப்பேன். சோபாலே படுத்திருக்கேன். சோபாவில் தூங்குறதுக்கு தான் சோபாவில் வந்து படுத்து கிடக்கேன். ஏச்சு போ.
அதான் எதுக்கு ரூமுக்கு வராமல் திடீர்னு இங்கே படுக்கிறீங்க?
இங்கே வரக்கூடாது, வர விருப்பம் இல்லாமல் தானே இங்கே படுத்து தூங்கிட்டு இருக்கேன். ஏக்கு இங்கே வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்க? போயேன்.
அதான் எதுக்குன்னு கேட்கேன்.
பேசாமல் போய் படுத்துரு, அதான் உனக்கு நல்லது. தேவையில்லாமல் நீ டிஸ்டர்ப் பண்ணிட்டு ஏச்சி வச்சுட்டு போயிடுதா. எந்திரிச்சு போ.
அதான் எதுக்குன்னு கேட்கேன் உங்ககிட்ட. நீங்கள் எல்லாமே எப்படி நான் தூங்க முடியும்?
ஏன் உன்னை நான் கல்யாணம் பண்ணதுக்கு முன்னாடி எப்படி படுத்துங்கண்ணே அதே மாதிரி படுத்துங்க போ.
அது நான் எங்கள் வீட்டிலலாம் தூங்கினேன், இப்போ எங்கள் வீட்டு போட்டா?
உங்கள் அப்பா தான் கூப்பிட்டாம்ல, கோயிலேருந்து போக வேண்டியதுதானே.
எதுக்கு எப்படி பேசிகிட்டு இருக்கீங்க நீங்கள்? உங்கள் பக்கத்தில் வரலன்னு தானே கூப்பிட்டு நான் வரலன்னு தானே கோவம் வந்துட்டேன்ல, அப்புறம் என்ன?
நான் இப்போ எதை பற்றி பேச விரும்பலை. பேசி பேசி சொல்லி சொல்லி எனக்கு வெறுத்தே போச்சு. யார் ஒரு வார்த்தை சொன்னால் அப்படியே கேட்பீங்களா? அங்கே இருக்கிறது தான் உனக்கு பெட்டர்.
ம் சரி மாமா, நான் தூங்க போகிறேன். நீங்கள் இல்லாமல் நான் தூங்க ட்ரை பண்ணுறேன்னா
என்னமும் பண்ணுங்க, எல்லாம் அவங்கவுங்க விருப்பம்தான். இது எங்கே இருந்தால் வந்துச்சோ தெரில. எங்கே உட்காந்து தூங்குது பாரு. ரூமில் போய் தூங்குதுன்னு இங்கே உட்காந்து தூங்குது பாரு. பைத்தியம். என்ன நீ தான் காலந்தால போகிறேன்னா எனக்கு தெரில. போ, தூக்கணும் கட்டில் போகிறத தூங்கு.
மேனி எஸ் எங்க?
மச்சான் வீட்டு போச்சு போலாம் மச்சான்.
அப்போ அண்ணனுங்க?
உங்கள் அண்ணன் மச்சான் ரெண்டு பேரும் தம்பி எல்லாரும் தான் போயிருக்காங்க. கோயில் வரைக்கும் போயிட்டு வந்து போனாங்க.
ஏன் கோயில தான் எல்லாம் முடிஞ்சு போச்சே, இடுமைக்கு போயிருக்கானே.
கணக்கு கொடுப்பாங்கல்ல, அதை பார்க்க போயிருக்காங்க.
தம்பி பேர அழுவாமலாம்.
இப்போ உங்கள் அண்ணன் கூட வெளியே கிளம்புனா அலமாட காண்டி வாழா மச்சான் சட்டையை போட்டு கிளம்புனா போதும், ஒரே அளவு தான்.
அப்படியா? ஏக்கு
உங்கள் அண்ணனை விட மச்சான் தான் எப்போதும் அவனை தூக்கி வச்சுட்டு இருக்கு.
அப்போ அண்ணனா ஆஃபீஸ் போகும்போது
போகும்போது எல்லாரும் தூக்கிட்டு தான் தந்துட்டு போவாங்க. நடந்தாங்கண்ணா மூணு பேர் கூட ஆஃபீஸ் போயிடுவான்னு நினைக்கிறேன். அப்படியே அவங்க அண்ணங்காரன் கூட்டு போனாலும் போவான் பார்த்துக்கா.
அண்ணன் கூட்டு போவான், பெரிய அண்ணன் விடுவானா? ரியலங்க.
தூங்குதா?
அண்ணன் இல்லைங்க, பெட்லேயே போட்டு வந்திருக்கேன்.
பெட்டில் போடல, தொட்டில் தான் போட்டு வந்திருக்கேன்.
மைனி எங்கடி போனவ?
அக்கா கலாக்கா வீட்டு வரைக்கும் போயிட்டாருன்னு போயிருக்கேன்.
பிரியா, நீ இன்னைக்கே போகிற சாயந்தரம்?
இல்லையே நீ என்ன?
இல்லை, காலேஜ் போனாடி, அதான் கேட்டோம்.
அண்ணன் எல்லாம் இருக்கானே, என்னை கூட்டிகிட்டு விட மாட்டானா? அண்ணன் கூட்டிகிட்டு விடுவான். நான் இங்கேருந்தே போயிட்டு ரிட்டன் இங்கேயே வந்துடுவேன்.
உன் மாமியா சரின்னு சொல்லிட்டாங்களா? தம்பிட்டு சொன்னியா?
எங்கள் அத்தை எதுவும் சொல்லாது. ஏன்னா அவங்க இங்கே இல்லைல்ல, அதனால சரி இங்கே இருந்தால் தனியாக இருந்த மாதிரி ஃபீல் பண்ணுவான்னு போயிட்டு வான்னு சொல்லிட்டு அவங்க தான் அங்கே வச்சே சொன்னாங்களா மேனி, நீங்களா ஊருக்கு வரும்போது பிரியாவை அங்கே கூட்டு வச்சுக்கோங்கன்னு. நீங்கள் எல்லோரும் பேசும்போது தானே அன்றைக்கி அண்ணன்கிட்ட கேட்டேன். அண்ணன் எல்லோரும் சத்தம் போட்டானாலாம், இது என்ன கேள்வி அப்படின்னு.
உனக்கெல்லாம் கொடுத்து வச்ச வாழ்க்கை தாண்டி.
இப்போ உனக்கு என்னம்மா கஷ்டம்? ஆ
என்ன கஷ்டமா? நல்லா எங்கள் அண்ணனை வெளியே அனுப்பி விட்டுட்டு அவன் பாட்டுக்கு ஃப்ரீயாக போயிருப்பான். கல்யாணம் பண்ணிட்டு போன்ட்டு கல்யாணம் பண்ண வச்சுட்டு இப்போது எப்படா சாக்கு கிடைக்கும் அப்படின்னு இங்கே வந்து உட்காந்துக்கிறது என்ன? நல்லா காரணம் சொல்லிட்டு அம்மா வீட்டில் வந்து நல்லா இருக்கேன்னு, உங்கள் அண்ணன் வெளியூரில் இருக்காங்கன்னு சொல்லிட்டு வந்திருக்காங்கன்னு போய் சொல்லிட்டு நல்லா ஜாலியாக தான் இருந்துட்டு போகிறேன்னு.
போய் எங்கிட்ட சொல்கிறேன், எங்கள் அண்ணன் எல்லோரும் வெளியே தானே இருக்கானே. இப்போ நான் அங்கேருந்து இங்கே வந்திருக்கேன், உனக்கு என்னடி பிரச்சனை?
உன்னைய மாதிரி நாங்களும் போட்டுமா எங்கள் வீட்டுக்கு?
ஏன் எங்கள் அண்ணன் மாதிரி உங்களை உங்கள் வீட்டுக்கு போக வேண்டாம்னா சொல்லியிருக்கானு. பாய் மணிக்கு அங்கே போனால் இதே மாதிரி பேச முடியாது, யாரும் இல்லை, நம்ம தான் போகணும். நானும் அங்கே போயிட்டேன், நீனும் அங்கே போயிருந்த, அதனால் போக மாட்டக்கா. அதேமாதிரி மைனிக்கும் நம்ம எல்லாருக்கூடயும் இங்கேருந்து ஜாலியாக இருக்குன்ட்டு போக மாட்டக்கவ. உனக்கு ரெண்டு பிரச்சனை? அவையராச்சும் கல்யாணம் முடிஞ்சு வந்ததுக்கப்புறம் தான் போக மாட்டாங்க அவ. நீ தான் கல்யாணத்துக்கு முன்னாடியே இங்கே தாண்டி கிடக்க எங்கள் வீட்டில். நீ அப்போமே எங்கள் அண்ணன் வந்தால் நீ இங்கேருந்து போகவே மாட்டிய, இப்போ போவியோ? போக வேண்டியது உங்கள் வீட்டுக்கு.
ம் பேசுடி, நல்லா பேசு. ரொம்ப தான் உங்கள் அண்ணன் நாங்கள் போய் ஒரு வாரம் இருந்துட்டு வரேன்னு சொல்கிறேன். எங்கள் அண்ணன் இங்கே இருக்க சொல்லாம் பார்ப்போம்.
எங்கள் அண்ணனை பற்றிலாம் என்கிட்ட சவால் விடாத, எங்கள் அண்ணன் இருப்பான். உனக்கு எங்கள் அண்ணனை விட்டுட்டு போக மனசுலன்னு சொல்லு.
ஆமாம், அப்படியே நினச்சிக்கிட்டு இருக்கேன். உங்கள் அண்ணன் பெரிய ஆள், இந்த இவங்களை போ விட்டுட்டு போக மனசில்.
சரிதான், எங்கள் அண்ணன் பெரிய ஆள்லாம் இல்லைப்பா. அப்போ ஏக்கு எங்கள் அண்ணன் ஊருக்கு வந்து இங்கேயே வந்து கிடக்க?
ரொம்ப சீன் போடாத. அந்த அன்னைக்கே நீ திட்டுச்சுன்னு நான் பாட்டு கோவத்தில் இருந்தேன். நீ தாண்டி சேலை பார்க்கணும் வீட்டுக்கு வரேன். அப்போ உங்கள் அண்ணனுக்கு காப்பி கொண்டு கொடுத்தேன். உங்கள் அண்ணன் சொல்லிச்சு, நான் ஊரில் இருக்கிற வரைக்கும் நீ டெய்லி வீட்டுக்கு வரணும் போகணும், அங்கே இருக்கக்கூடாது இங்கே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் நான் வந்துட்டு போயிட்டு இருந்தேன். ஆளை பேர்
நல்லா சமாளிக்கடி. எங்கள் அண்ணன் தான் அவன்கிட்ட பேச மாட்டானே.
பேச மாட்டாங்க அவங்க அண்ணன். இவன் பார்த்து வந்தாள்.
இப்போ வந்த நிலையிலேருந்து பேசிட்டு தான் இருக்கானா?
பேசுனது பொங்கல் அன்னைக்கு தோட்டத்துக்கு கூட்டு போச்சுல, அண்ணன் இருந்தால் பேசும்.
ஆமாம், ஏ கிடி சீக்கிரம் வந்துட்டே நேற்று.
அதுவா ரெஸ்ட் ரூம் போனோன்ட்டு உன் மச்சனை கூட போனேன். நீங்கள் எல்லாம் தூங்கிட்டு எல்லாம் பிறகு அத்தை எப்படி கூப்பிட்டு போவேன்? அதான் மாமா தேடி போனேன். அங்கே போய் பார்த்தா எங்கள் அப்பா ஏதோ சொல்லியிருக்குன்னு நினைக்கிறேன் மாமாட்ட. மாமா கோவமாக பேசிகிட்டு இருந்துச்சா, நான் போய் நிற்கும் ஒரு வார்த்தை சொல்லிச்சு. அது எதுக்காக அப்படி சொல்லிச்சுன்னு நானும் சரியாக கவனிக்கலையா.
அந்த வார்த்தை கேட்டோன்னே மாமாட்ட கோ கோவப்பட்டுட்டேன். அதுக்கு வீட்டுக்கு போவோங்க மகன் கோவம். கூப்பிட்டு வரல வீட்டுக்கு. அண்ணெல்லாம் கூப்பிட்டு வந்தான்.
என்னடி சொல்கிற? எதுக்கு மாமா என்ன சொல்லிச்சாங்க மச்சாங்க?
எனக்கு என்ன தெரியும், அண்ணன் ரெண்டுட்டு கேட்டால் வாயை திறக்க மாட்டேக்கானுவேன். ஆனால் சும்மாவே திறக்க மாட்டானுவேன். மாமா எதுவும் சொல்லியிருக்கோம். அப்பாட்ட கேட்க முடியாது. மாமாட்ட நேற்று வச்சு நான் கேட்க மாமா பேச மாட்டேங்கிட்ட.
அண்ணன் பேச மாட்டேக்கானா?
ம் ம் பேச மாட்டேன், கேட்குன்னு தெரில.
அம்மா கோயிலுக்கு கூட்டு போச்சு.
கோயிலுக்கு எல்லாரையும் தானே கூப்பிட்டு போச்சு, என்னைய மட்டுமா தனியாக கூப்பிட்டு போச்சு?
ஏய்க்கு கேட்க வேண்டியதானடி.
நேற்று ரூமுக்கு வரும் கேட்கலான்னு வெயிட் பண்ணேன், ரூமுக்கு வரவே இல்லை. ஹால்லே படுத்துக்கிட்டாள். சரி ஏன் மாமா வர மாட்டேங்கன்னு ஹாலில் அரை மணி நேரம் உட்காந்து கெஞ்சிட்டே இருக்கேன். சொல்லவே மாட்டேக்கு, கோவப்படுது. நான் நினச்ச முடியாது. அப்போ என்ன சொல்லிச்சோ அதான் கோவத்தில் இருக்கா நம்ம தெரில.
இவன் எங்கே போனா பிள்ளைய தனியாக போட்டு? பிள்ளை அழுதது கூட காதில் விழாம என்ன பண்ணிட்டு இருக்கா? ஏம்மா ஏம்மா, அம்மாவும் இல்லை, பிள்ளைய உள்ளே போட்டுட்டு வீட்டில் தனியாக எங்கே ஊர் சுத்த போனவன்? ஏக்கா, ஏ மகேஷு, என்ன ஒருத்தரையும் காணும். பிரியா, ஏ பிரியா,
ஏ லூசு மச்சான் தான் கேட்கல, மச்சான் யாரோ கூப்பிடுது.
ஏ பிரியா,
ஐயா ஆமாம், அண்ணன் கூப்பிடுதான் என்னைய. ஏன்னா
என்ன அவ எங்கே இருக்க? மைனி எங்க?
கிச்சனில் இருக்கண்ணா. எந்த மைனி?
நான் எந்த மைனியை கேட்பேன்? நான் ஒருத்தி கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு வச்சுருக்கோம்ல, அவ்வளோதான். எங்கே அவளை?
ஏன்டி அண்ணன் கோபமாக இருக்கான்?
கொழுப்பை பற்றியாடி எப்படி சொல்லுதுன்னு? இல்லை எங்கள் வீட்டு போயிட்டேன்னு சொல்லு.
அண்ணன் கோவப்படுவான். அண்ணன் ஏற்கனவே கோவத்தில் தான் கேட்கான்னு நினைக்கிறேன்.
சொல்ல என்ன தான் சொல்லுதுன்னு பார்ப்போம்.
அப்புறம் அண்ணன் சண்டை போட்டால் தான் என்கிட்ட கோவப்படாத சொல்லியாச்சு. நீ சொல்லி தான் நான் சொல்கிறேன். மைனி கேளுங்க மைனி.
சொல்லு, ஏற்கனவே உங்கள் அண்ணன் கோவத்தில் தான் இருக்குது, என்ன தான் சொல்லுதுன்னு நானும் பார்க்கேன்.
அப்போ என்கிட்ட கோவப்பட மாட்டல?
கோவப்பட மாட்டேன்டி, சொல்லு.
ஏ பிரியா, உனக்கு என்ன காது செவிடாயிட்டா?
ஏன்னா சொல்லு. அவள் ஐ வீட்டுக்கு போயிருக்கா.
என்னது, ஐயோ வீட்டு போயிருக்காளா?
ஆமாம் அங்கே தான் போயிருக்கா. என்னண்ணா?
எப்போ போனா? யாரெல்லாம் இருக்கவ?
ஆமாம் தான் போயிருக்கா.
போகும்போது உன்ட்டு சொல்லிட்டு போனா? என்ன சொல்லிட்டு போனா?
என்னடி சொல்ல சொல்லு.
எங்கள் அப்பாவை பார்த்து பேசிட்டு வரணும்னு போனேன்னு சொல்லு.
அவள் மாமாவை பார்த்து பேசிட்டு வரலான்னு போயிருக்கா.
உன்ட்ட மட்டும் தான் சொல்லிட்டு போனாலாம்? அம்மா அக்கள் எங்க?
ஆமாம் என்கிட்ட மட்டும் தான் சொல்லிட்டு போகிறா. மைனி ரெண்டு இங்கே தான் இருக்கவன். அக்கா கலாக்கா வீட்டு போயிருக்கா, அம்மா கிணத்து போயிருக்கா.
பிள்ளைய விட அவ எப்போ தான் முக்கியமாக போனானா அவனுக்கு? இல்லை கேட்கேன், பச்சை பிள்ளைய போட்டு போட்டு போயிருக்கா. இவ்வளோ திமிர் இருக்கு அவளுக்கு. பிரியா, பிரியா அழுதான். வீட்டில் காய்ச்ச பால் இருக்கான், இருந்தால் எடுத்துட்டு வா.
போடி லூசு, மச்சான் டென்ஷன் ஆகுது போய். ரியால ஓடு.
பத்தியாடி என்ன பேச்சு பேசிட்டு போகிறவங்க அண்ணே? கொண்டு வர சொல்லிங்க.
நீ எஞ்சி போ, இல்லைன்னா இப்போ அண்ணன் திட்டுவான்.
பிரியா எடுத்துட்டு வர என்ன?
என்ன ரியலாக கிச்சன் கொண்டு வா.
ஃபோனை போட்டு மரியாதையாக அங்கே இருக்க சொல்லு ஐயா அப்பா வீட்டிலே. என் வீட்டுக்குள்ள காலை எடுத்து வச்சா காலை துண்டை வெட்டி போடுவேன்.
ஏன்னா கோவப்படாத, கொண்டா பாப்பால.
என் பச்சை பிள்ளைய அள விட்டுட்டு அவர் ரொம்ப அக்கறை மாரி அப்பனை பக்கம் போயிருக்கேன்னு. சாரிடா மழகா, அத்தை இப்போ பால் தருவேன், குடிச்சிட்டா படம் வந்துருங்க.
பிரியா மாத்திரம் ரொம்ப அலட்டிக்கிட்டான். ம் அழாதீங்க, ஒரு ரெண்டு நிமிஷம் அத்தை தந்துடுவேண்ணே. பால் குடிச்சிட்டு வந்துடுங்க, நம்ம ரெண்டு விளையாடுவோம் சரிங்களா? ரெண்டு மாமா இப்போ வந்துடுவாங்க சரியா? அண்ணன் வந்துடுவான், எல்லாரும் சேர்ந்து விளையாடுவோம் ரியா பாப்பா கூட சரிங்களா? அதம்மா
ஆளாதான் சொல்லிட்டு இருந்தால் உங்கள் பிள்ளை இருந்தாலும் அழாமல் இருந்துருவாளோ? கொண்டாங்க.
பிரியா, நான் உன்கிட்ட என்ன சொன்னேன்? நீ என்ன செஞ்சிட்ருக்க? பவி பால் இருக்கம்மா, பால் இருக்குமா? பிரியா உன் மேலே தான் இதா. நான் உன்கிட்ட என்ன சொல்ல சொன்னேன்? வரக்கூடாதுன்னு தானே சொல்ல சொன்னேன், நீ வான்னு சொல்லியிருக்க.
பாப்பாவை கொண்டாங்க.
மரியாதையாக நீயே எஞ்சி வெளியே போயிரு, எங்கே போனே அங்கே போயிரு. இல்லைன்னு வச்சுக்கோ நான் தர தர இழுத்து வெளியே கொண்டு போட்டு வந்துடுவேன்.
மச்சான் கோவப்படாதீங்க, அவள் போகவே இல்லை. இங்கே பிரியா கூடும்போது அவள் தான் அப்படி சொல்லுவாங்க என்னட்ட இவ்வளோ கோவமாக இருக்குன்னு கிண்டலுக்கு சொல்ல சொன்னேன்.
என்ன சொல்கிற? போகலையா?
பிரியா பாப்பாவை தருவாங்களா இல்லைன்னு கேளு. தந்தா நான் அமர்த்தி கொடுத்துட்டு போகிறேன்.
ஏன்னா விளாட்டுக்கு நீ சொன்ன அப்படி சொல்ல சொன்னேன். கூடுண்ணா பாப்பால.
கேட்டால் ஒழுங்காக பதில் சொல்ல முடியாதா? ஆ விளையாட்டு பேர் பண்ணிட்டு இருக்கே எப்படி? அவளை அங்கே தனியாக போட்டு இங்கே வந்து அப்படி என்ன பேச்சு பேசுகிற? ஏன் அங்கே உட்காந்து பேச வேண்டியதானே? அவள் ஆள்றது கூட கேட்கல உங்களுக்கு என்ன அப்படி கதை பேசுதியே? ஆளுதான் சொல்லலாம், எஞ்சி வர முடியாதா? இல்லை கேட்கேன் பதில் சொல்லு. ஏக்கு அப்படி சொன்ன? ஆ
நான் எங்கள் வீட்டுக்கு போகிறேன். நான் பாப்பாவை கொண்டு போகணுமா எப்படி?
நீ இப்போ எங்கே இருக்க? ம் யார் வீட்டில் இருக்க?
எங்கள் அப்பா வீட்டுக்கு போகிறேன்.
இப்போ என்ன அவசியம் வந்துட்டு அங்கே போகணுன்னு? ஏன் நைட்டு உங்கள் அப்பனை பார்த்தோன்னு அந்த பாசம் பொங்கிட்டு வருதோ எப்படி?
ஏன்னா ஏன் நான் கோவப்படுதேன்? அவன் அங்கே போகணுன்னு சொல்லவே இல்லை, சும்மா விளாட்டுக்கு தான் சொன்னான். நீ அவட்ட பேச மாட்டேங்கியாமல, அதுக்காக கிண்டல் பண்ணுறதுக்கு அப்படி செஞ்சான்.
எதாவது விளையாட்டு பண்ணணும்? ஆ அழுதான் சொல்கிறல்ல, அப்போ எஞ்சி வரணுமா வேண்டாமா?
சாரி வீடுண்ணா. நீ வேற நந்தினி எங்கன்னு கேட்கணும், இல்லை மைனி எங்கன்னு கேட்கணும். நீ வேற ஒரு மாடலை சொன்னியா, அதான் அவளுக்கு கோவம் போயிட்டா.
ஏஞ்சி ரூமுக்கு போய் சொல்லு.
பிரியா நான் கேட்டதுக்கு பதில் வரல. பாப்பாவை கொண்டு போகணுமா எப்படி?
எங்கே கொண்டு போகணுமா?
எங்கள் அப்பா வீட்டுக்கு போகிறேன். பாப்பா இங்கே வச்சுட்டு போனால் எப்படி? அவளுக்கு பால் கொடுக்கணும்ல.
என் வீட்டுக்காரி என் பிள்ளை தூக்கிட்டு போனால் காலை ஒடிச்சு போடுவேன் நாயே. ரூமுக்கு போ.
சரி அப்போ பாப்பாவை விட்டுட்டு போகிறேன்.
என் பிள்ளையோட உங்கள் அப்பா தான் உனக்கு பேச பண்ணணும். இல்லை கேட்க
போக சொன்னால் போய் தான் ஆகணும். பாப்பாவை கொண்டு போகிறேன்னு தானே சொல்லுதேன்.
இல்லை ஏன் நினச்சிட்டு இருக்க? நான் சொல்கிற கேட்கக்கூடாதுன்னு நினச்சிட்டு இருக்கியா? இவன் சொல்கிறதுக்கு நம்ம கேட்கணும், இல்லை கேட்கணும்னு அவசியம் இல்லைன்னு நினச்சிட்டு இருக்கியா?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை.
அப்புறம் என்ன இப்போ சொல்கிறதுக்கு எல்லாமே ஆப்போசிட்டாக தான் ஒரு முடிவு வருது. என்ன கதை?
அப்புறம் என்கிட்ட பேச மாட்டேங்கிங்க. நேற்று வச்சு நான் கூப்பிட்டுட்டே இருக்கேன். என்ன காரணம் சொல்ல மாட்டேங்கிங்க, கோவப்படுதீங்க. என்ன காரணம் சொல்லிட்டு திட்டலாம்ல. தூக்கம் வரல நைட்டு. நீங்கள் அப்பா உங்கள்கிட்ட எதுவும் சொல்லிச்சுன்னா அது அவன் வீட்டில் கோவத்தை காட்டணும், நீ என்கிட்ட கோவத்தை காட்டணும், என்ன அர்த்தம்?
உங்கள் அப்பா பண்ணதுக்கு நான் உனக்கு ஒன்றும் சொல்ல, நீ பண்ணதுக்கு தான் நீ வாங்கிட்டு இருக்க.
சொல்ல வேண்டியதானே, என்ன பண்ண?
ஏன் நேற்று தான் கோயிலை வச்சு சொல்லிட்டேன் பதில் வேற என்ன?
எனக்கு புரியலைல்ல.
உங்கள் அப்பா தான் கூட்டத்தில் வச்சு எப்போ பார்த்தாலும் அசிங்கப்படுத்திட்டு இருக்கான். ம் நான் கூப்பிடுதமில்ல, நான் என்ன கோவப்படவே செஞ்சேன். எப்போ வந்தேன், என்னாச்சு, ஏக்கு வந்தேன்னு தானே கேட்டேன். இப்போ பக்கத்தில் வாண்ணா வரணுமா வேண்டாமா? நான் கூப்பிட்டு என்ன மரியாதை எனக்கு? இப்போ என் பேச்சுக்கு மரியாதை இல்லைன்னா உங்கள் அப்பா முன்னாடி நிரூபிச்சு காட்டுத.
எனக்கு என்ன தெரியும், நீங்கள் அப்படி சொன்னோன்னே எனக்கு கோவம் வந்துச்சு. நீங்கள் ஏன் அப்படி சொன்னீங்க? எல்லாம் தேவையானதெல்லாம் வாங்கி கொடுத்தா நான் பின்னாடி போயிடுவேன்னு.
நான் எங்கே சொன்னேன்? உங்கள் அப்பா தான் சொன்னான். என் பிள்ளைய வந்து எல்லாம் வாங்கி தரேன்னு சொல்லி மயக்கி வச்சிருக்க, அதான் என் மகன் உன் கூட இருக்கான்னு. உங்கள் அப்பா கம்மியாக சம்பளம் வாங்குறானா, நான் லட்சக்கணக்கில் வாங்குறேன், அதனால் உனக்கு என்னென்ன தேவைங்கிறத நான் வாங்கி கொடுக்கேன் கேட்டதெல்லாம் அப்படின்னு சொல்லி உன்னை மயக்கி வச்சிருக்கேன்னு சொல்கிறான். அதைத்தான் நான் உங்கள் அப்பாட்ட திருப்பி கேட்டேன். லட்சக்கணக்கில் எவன் சம்பளம் எடுத்தாலும் எல்லாம் வாங்கி தரேன் வானா உன் மகன் போயிடுவாளா, அந்த அளவுக்கு தான் வளர்த்துருக்கேன்னு கேட்டேன். அதுக்கு நீனே பதில் சொல்லு. நிறைய பேர் சம்பளம் வாங்க தானே லட்சக்கணக்கில், எவன் கூட்டாலும் நீ போயிடுவியா சொல்லு, பதில் சொல்லு. உங்கள் அப்பா சொல்கிற மாதிரி போயிடுவியா? இல்லைன்னா உங்கள் அப்பனை விட நான் கம்மியாக சம்பளம் எடுத்தாலும் என் கூட வருவியா? அது சொல்லு.
எதுக்கு இப்படி கேட்டுட்ருக்கிய?
முதல்ல பதில் சொல்லு.
நான் ஆசைப்பட்ட பொருளை வாங்கி தரதுக்கு ஆள் தேடுனேன். வேலைக்கே போவாட்டாலும் என்னை கூப்பிட்டா நான் வருவேன்ல அவங்க கூட.
என்கிட்ட சொல்லி என்ன செய்ய? எனக்கு தான் தெரியுமே. உங்கள் அப்பனுக்கு தானே புரிய மாட்டேக்கு. புரிய வைக்க தான் அந்த கேள்வி திருப்பி கேட்டேன். அந்நேரம் பின்னாடி வந்து நின்று ஒட்டு கேட்டுட்டு ஏன்ட்ட வந்து இழுவிட்டு நிற்க, நான் வாங்க கொடுத்தாலும் அப்போ வரணும்ல, என்கிட்ட தெளிவாக கேட்கணும் என்ன நடந்துச்சுன்னு.
ஏன் அது இருக்கட்டும், இப்போ எதுக்கு எங்கள் அப்பா மரியாதை இல்லாமல் அவன் இவன் பேசுதில் எதுக்கு?
மரியாதை கொடுக்குற அளவுக்கு உங்கள் அப்பனா நடக்க சொல்லு. தேவையில்லாமல் நான் ஒதுங்கி தானே நிற்கேன். அப்புறம் என்கிட்ட வந்து சீண்டிகிட்டு இருந்தேன்னா இருக்க முடியாது, போக தான் செய்யும்.
அதுக்கப்புறம் தான் உங்ககிட்ட நான் வந்துட்டேன்ல. அப்புறம் என் வீட்டுக்கு வந்து என்கிட்ட பேசவே இல்லை. நைட்டு நான் எவ்வளோ தூரம் உங்கள்கிட்ட கெஞ்சிட்டு இருந்தேன், ரூமுக்கு வர மாட்டேன்ட்டீங்க படுக்க, என்னை வீட்டுக்கும் கூப்பிட்டு வரல.
நான் கூப்பிட்ட உடனே வந்திருக்கணும்ல என்கிட்ட. ஆ, எனக்கு என்ன மரியாதை கொடுத்த நீ புது இடத்துல? என் மரியாதையை காப்பாற்றுற லட்சணம் இதா புது இடத்துல இல்லை கேட்க. என்கிட்ட வந்தோடனே நீ என்ன சொன்ன? கோவப்படாங்க வீட்டுக்கு வாங்க பேசிக்கூடாதுன்னு தானே சொன்னேன். இப்போ நான் கூப்பிட்டேன் என்கிட்ட வந்திருக்கணும்ல, வீட்டுக்கு கூப்பிட்டு வந்திருக்கலாம்ல. என்ன இங்கே வந்தால கேட்டுக்கணும் என்ன ஏதுன்னு. பொது இடத்துல இப்படி தான் நடந்துக்குவியா? மாசமாக இருக்க சந்தோஷமாக இருக்கணும்னு தான் லூஸில் விட்டேன். அதுக்காக மரியாதை கொடுக்குறதெல்லாம் மறந்துடணும். என்ன குழந்தை பிறந்துட்டுனா மரியாதை கொடுக்கணும் யார் சொல்லி கொடுத்தாங்களா என்ன?
இல்லை
எனக்கு தெளிவாக கேட்கல காதில்.
இல்லை மாமா மாமா
உடனே பல்ல காட்டி குடஞ்சிருவா. ரூமுக்கு வா.
நான் வரல, நீங்கள் போங்க. ரியா கூட விளாட தானே போகிறேன், நீங்கள் போங்க போய் விளாடுங்க.
பாப்பா பால் குடிச்சிடலாம், பிரியாட்ட கொடுத்துருவோம். பிரியா ரியாவை வச்சுக்க.
சரி, நானாக வச்சுக்கிறேன்.
நான் மட்டும் தான் வரல.
வேண்டாம், என் வாயை கிளறாத, மரியாதை வந்துரு.
நான் வரலப்பா. ஒரு இலை கொண்டு வரட்டா?
பிரியா, நீ ரியலை வாங்கு.
கொண்டாடி தந்துடுவோம்.
ரெண்டு செகண்ட் தான். ரியலை இப்போ கொடுத்துட்டு வரலையோ தர தரன்னு இழுத்து தூக்கிட்டு போயிடுவேன். வா.
நான் வரல, போங்க.
நீ தானே இப்போ சொன்ன நைட் ஃபுல்லாக கெஞ்சிட்டு இருந்தா என்ன பேச முடியுன்னு. வா, உங்கள்கிட்ட கொஞ்சம் வசமாக பேச வேண்டியது இருக்கு. வா பைத்தியம், ஒன்றும் பண்ண மாட்டேன், வா.
அப்போ நான் வரல. சும்மா ஏற்கனவே கூப்பிட்டு போறியா?
பரு என்ன சேட்டை, வா, வரைய தூக்கிட்டு போட்டான்.
வாரப்பா போங்க. ஏதாச்சும் குடிக்க வேணுமா?
வெளியே கூப்பிட்டு போகிறானல்ல பஜாருக்கு, வா கிளம்பு வா.
வேண்டாம் மாமா, நான் அன்றைக்கி விளையாட்டுலாம் கேட்டுருந்தேன், வேண்டாம்.
ஆ போக வேண்டாமா? வேண்டாமா, வாங்கி தரேன் வா.
சும்மா கேட்டேன் மாமா, உண்மையாகவுமே வேண்டாம் விடுங்க.
சரி, வர வர மாட்டியா?
வாரம் வாரம் போங்க, வாரேன்.
மச்சான் இவங்க
வருவானும்மா, வருவானு. நான் ஒரு நோட் எடுக்கிறதுக்காக வந்தம்மா. அதுக்குள்ளே ரியா வேற அழுதுட்டாலாம், பிரியா வேற டென்ஷன் படுத்திட்டான். அதான் அவனோட ஃபோன் அடித்து முடிச்சுட்டு வாங்கடான்னு சொல்லிட்டேன்.
ம் சரி மச்சான். தம்பி தானே?
இல்லை இல்லை, தம்பி அழுதா கொண்டு வராமல் இருப்பேனா? இல்லை அவனை தான் இன்னும் வச்சுட்டு இருப்பானுங்களா? அவன் விளாண்டுட்டு இருக்காங்க.
ஏன்னா நானும் டென்ஷன் படுத்தலை, மைனி தான் அப்படி சொல்லு அப்படின்னு சொல்லி சொன்னேன். நீ மைண்ட்டை பேசிக்க, எனக்கு தெரியாது.
உங்கள் மைனிக்கிட்ட தானே அவ தானே சொல்லுதானே, நான் பேசிக்கிறேன் அவட்ட.
நீ ஏகிட்டி போங்க அண்ணன் சொல்லி கொடுத்துட்ருக்க.
பைத்திய கறி வரையே வரலையா?
வாரேன்னு சொல்லிட்டல, போங்களேன்.
பிரியா ரியா அழுதானே கொண்டு வந்துரு. நான் அவட சும்மா பேசிட்டு தான் இருப்பேன், புரியுதா?